சிறுகதை. இவன் வீட்டை நெருங்கியவுடனே லைட் அணைந்து போனது. கண்ணுக்கெட்டிய தூரம் வரை இருட்டு அப்பிக் கொண்டது. விளக்கு ஏற்றலையா? கேட்டுக் கொண்டே வண்டியை ஸ்டாண்டு போட்டு நிறுத்திவிட்டு உள்ளே நுழைந்தான். ஏத்துறேன். தீப்பெட்டியை எங்கே வச்சேன்னு தெரியலை. தட்டுத் தடுமாறி தேடிக்கொண்டிருந்தாள் விமலா. விமலாம்மா, கொஞ்சம் மேட்ச் பாக்ஸ் இருந்தா தரியாம்மா? சைடு போர்ஷன் தாத்தா வேறு கத்தினார். கதவை படபடவென்று தட்டினார். இவனுக்கு எரிச்சல் பற்றிக் கொண்டு வந்தது. வந்ததும் வராததுமா என்ன டென்ஷன்? பாவம், அவருக்கு காது கேட்காது. அதனாலதான் அப்படி பலமா தட்டுறார் சொல்லிக்கொண்டே கதவை திறக்கப் போனாள் விமலா. பொறு பொறு, முதல்ல தீப்பெட்டியை தேடி கண்டுபிடி, பிறகு கதவை திறக்கலாம் தடுத்தான் இவன். ஒரு வழியாய் விளக்கை ஏற்றியவுடன் தீப்பெட்டியை வாங்கினான். சைடு போர்ஷன் கதவை கால்வாசி திறந்து நீட்டினான். அந்த பெரியவரின் கை நீண்டு வாங்கிக் கொண்டது. கதவை மூடினான். அவசர ஆத்திரத்துக்குன்னு ஒரு தீப்பெட்டி கூடவா கைவசம் வச்சுக்க மாட்டாங்க? காதில் விழுந்தாலும் பரவாயில்லை என்று சத்தமாகவே கத்தினான். பேசாம இருங்கோ பாவம் என்றாள் விமலா. அவளுக்கு இரக்கம் மிகுதி. யாரும் குடைந்து குனிந்து சோகக் குரலில் எதையும் கேட்டுவிடக்கூடாது. மனம் இளகிவிடும். இல்லையே என்று பதில் வராது. மற்றவர் துன்பம் கண்டு உருகும் உள்ளம். இந்த காலத்துல 200க்கும் 300க்கும் எங்கே வீடு கிடைக்குது? உன் தோழியோட பேரண்ட்ஸுங்கிறதால 50 குறைச்சு 350ன்னு சொல்ல சொன்னா பழைய வாடகை 300ஐயே ஒப்பிச்சிட்டு வந்திருக்க. சரி, தொலையுதுன்னு விட்டா என்னவெல்லாம் தொல்லைகள். சுந்தரம், நீங்க தப்பா நினைச்சுக்கக் கூடாது. 2000 அட்வான்ஸ் தர நிலைமையில இப்ப நாங்க இல்ல. ஒரு 1000 தந்துடுறேன். சித்த பொறுத்துக்கணும். விமலாம்மா, நீதான் உங்க ஆத்துக்கார்ட்ட கொஞ்சம் சொல்லணும். அட்வான்ஸும் குறைந்து போனதில் பெருத்த ஏமாற்றம். எல்லாம் உன்னால வந்ததுதான். வருஷத்துக்கு 1200 நமக்கு நஷ்டம். இரக்கப்பட்டா இந்த காலத்துல பிழைக்க முடியாது. ஒரு வருஷந்தான் பார்ப்பேன். அடுத்த மாசத்துல ரூபாய் 400 தான் வாடகை இருந்தா இருக்கட்டும். போனா போகட்டும். வயசானவர் பென்ஷன் காசை வச்சு பொங்கி சாப்பிட்டுன்னு ஜீவனம் கழியறது. போகட்டும் பாவம். இவன் மனம் சமாதானமாகவே இல்லை. விமலாவுக்காக பொறுத்துக் கொண்டான். ஆனால் அவ்வப்போது அந்த கோபம் வேறு வேறு ரூபங்களில் தலை காட்டியது. இந்த மாதிரியெல்லாம் தொந்தரவு வரும்னுதான் வாடகைக்கு விடுற மாதிரி நான் வீட்டை கட்டலை. வாழ்க்கையில ஒரு முறை கட்டுறோம். நாமே இருந்து நல்லா அனுபவிச்சுட்டு போவோமே. அலுவலக நண்பர் தியாகராஜன் வேறு அவ்வப்போது இப்படி தூவம் போட்டார். நமக்குன்னு வாடகைக்கு ஆட்கள் அமையுது பார். விமலாவிடம் குறைப்பட்டுக் கொண்டான் இவன். ஒருவழியாக கரண்ட் வந்தபோது டிவியில் 7:30 செய்திகள் முடிவடைந்திருந்தது. மீண்டும் கதவு தட்டும் சத்தம் கேட்டது. விமலா வந்து கதவை திறந்தாள். மோட்டார் போடுறியாம்மா? போர் வாட்டர் பிடிச்சிக்கிறேன். பாட்டி நின்று கொண்டிருந்தான்.
விமலா போய் சுவிட்சை ஆன் செய்தாள். கரெக்டா அந்த ஒளியும் ஒலியும் போடுற நேரம் பார்த்து போர் தண்ணி பிடிக்கணும்னு நுழைய வேண்டியது. தண்ணியைப் பிடிச்சோமா கதவை மூடினோமாங்கிறது இல்லை. அந்த சாக்கில் டிவி பார்க்க உட்கார வேண்டியது. கொஞ்சம் சத்தமா வையுங்கிறது. கலரைக் குறைக்கணும் கூட்டணும்ங்கிறது. இந்த வயசான காலத்துல இதெல்லாம் தேவையா? ரிமோட்டை எடுத்து அணைத்தாள் பட்டென்று. விடுவிடுவென்று இவன் அறைக்குள் வந்தாள். ஏனிப்படி கஞ்சூஸ் மாதிரி நடந்துக்கறீங்க? வயசானவா அசைப்பட்றா, பார்த்துக்கிட்டுப் போறாங்க. டிவியை முழுங்கிடவா போறாங்க? போடுங்க படத்தை சொல்லிக்கொண்டே ரிமோட்டை எடுத்து அமுக்கினாள். இவன் பேச்சு அவர்கள் காதில் விழுந்துவிடக் கூடாதே என்று சத்தம் அதிகமாக வைத்தாள். இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட நமக்கு விருப்பம்னா பார்ப்போம், பின்ன பண்ணுவோம், உட்கார்ந்திட்டுப் பார்ப்போம், படுத்துட்டுப் பார்ப்போம், கூட்டி வைப்போம், குறைச்சு வைப்போம், சத்தமா பார்ப்போம். இந்த மாதிரி சுதந்திரமெல்லாம் கெடுது. இதில் எனக்கு உடன்பாடு இல்லை. பையன் வீடு இருக்குல்ல, போய் பார்க்க வேண்டியதுதானே? படபடவென்று பொரிந்தான் இவன். இவன் வாயிலே கை வைத்துப் பொத்தி கையெடுத்துக் கும்பிட்டாள். மத்தவா மனசு புண்படுற மாதிரி நடந்துக்காதீங்கோ. அதுலயும் வயசானவ மனம் நோகக்கூடாது. அது நம்மை பாதிக்குமாக்கும். சைடுல குடியிருக்காங்கதான் வாடகைக்கு விட்டிருக்கோமே தவிர இதுக்கெல்லாம் சேர்த்து இல்ல. போன வாரம் வெள்ளிக்கிழமை சினிமா. நாம ஏற்கனவே பார்த்தது இவங்க பார்க்கிறாங்களேன்னு டிவியை ஆஃப் பண்ண முடியாம போச்சு. நமக்கு ராத்தூக்கம் கெட்டுது. ஞாபகம் இருக்கட்டும். இரக்கப்படு வேண்டாங்கல. ஆனா அதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கணும். நம்ம வசதியை சுருக்கிக் கொண்டு சங்கடங்களையும் அனுபவிக்கணுங்கிற அவசியம் இல்லை. தாமரை இலை தண்ணி மாதிரி இருக்க பழகிக்கோ. இந்த காலத்துல அதுதான் சூட்டாகும். சொல்லிவிட்டு அப்போதைக்கு முற்றுப்புள்ளி வைத்தான் இவன். ஒவ்வொரு முறையும் வாடகைக்கு அமையும் நபர்களால் ஏதாவது பிரச்சனை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. வீடு கட்டினா வாடகையிலிருந்து லோன் தவணை கொடுக்கிற மாதிரி சைடு போர்ஷனா மாடியே வச்சுக் கட்டணும். அதுதான் புத்திசாலித்தனம். அலுவலக கண்காணிப்பவர் ராமநாதன் கூறிய யோசனைப்படிதான் செய்தார். உறவினர்கள் முதல் எல்லோரும் பாராட்டத்தான் செய்தார்கள். விவரமான ஆளுயா என்றார்கள் நண்பர்கள். ஆனால் வாடகைக்கு வைப்பதால் உண்டாகும் சங்கடங்களை விலாவாரியாக பிட்டு வைத்து குறைபட்டுக் கொண்டவர் தியாகராஜன் மட்டும்தான். சின்ன வீடு செட்டப் ஆன கதையெல்லாம் உண்டுயா. இதுல ஜாக்கிரதை என்று எச்சரித்தார் ஒருநாள். இதற்கு முன் வாடகைக்கு வைத்திருந்தவர்கள் குடியிருந்த காலங்களில் தியாகராஜனின் இந்த பயமுறுத்தல்தான் அடிக்கடி ஞாபகத்துக்கு வந்து இவனை அச்சுறுத்தியது. தேவையா விமலா இதெல்லாம் நமக்கு? வேலியோட போற ஓணானைப் பிடிச்சு மடியில கட்டிண்ட கதையால்ல இருக்கு. புருஷன் பொண்டாட்டி ஒரு குழந்தைன்னு சொன்னதுனால தானே வாடகைக்கு வச்சோம். இப்போ புருஷன்காரன் என்னடான்னா இந்த வீட்டுப் பக்கமே எட்டிப் பார்க்கல. நானா காவல்காரன் அந்தப் பொண்ணுக்கு? நாளைக்கு ஒண்ணுகிட்ட ஒண்ணு ஆச்சுன்னா எவன் பதில் சொல்றது? கோர்ட்டுக்கு சாட்சி சொல்லவான்னு கூப்பிட்டா நம்மால அதைத் தாங்க முடியுமா?
இதைச் சொன்னபோது விமலாவுக்கும் பயம் தொற்றிக் கொண்டது. பிறகு அவன் வேண்டாத தெய்வமில்லை. எத்தனையோ கோவில்களுக்கெல்லாம் நேர்ந்து கொண்டாள். ஒரு விடியற்காலைப் பொழுதில் வீட்டைக் காலி செய்யும் அந்த நல்ல காரியம் நடந்து முடிந்தது. அந்த மாதிரி தொந்தரவெல்லாம் இவாள்கிட்ட கிடையாது. அவாளுண்டு அவ ஜீவனமுண்டுன்னு வெந்ததைத் தின்னுக்கிட்டு விதி வந்தா சாவோம்னு கிடக்கிறவா இவா. நல்லா நெனச்சுப் பாருங்கோ. இதுவரைக்கும் இருந்தவாளைவிட இவ பரவாயில்லை. மனசுல கோபத்தை ஒதுக்கிட்டுப் பார்க்கணும். அப்பதான் புரியும். என்ன சொல்ற நீ? பிள்ளைப் பூச்சி மாதிரி சதா எதுக்காச்சும் அரிச்சுக்கிட்டே இருக்கிறதுதான் வாடகைக்கு இருக்கிறவங்க வேலை. வந்த முதல் மாதத்துல ரேஷன் கார்டை வாங்கிண்டாங்க. இன்னும் திருப்பித் தரலை. நமக்கு ஜீனி மட்டும்தானேன்னு அதை அவங்களே வாங்கிக் கொடுத்துட்டு விவரமா வாடகைல கழிச்சிடுறாங்க. ரேஷன்ல போடுற மற்ற பொருள்களை நாம வாங்க மாட்டோம்னு அவங்களே முடிவு பண்ணிட்ட மாதிரி இருக்கு. ரேஷன் கார்டை கொடுக்கிறதும் கொடுக்காததும் நம்ம இஷ்டம். அவங்களே வச்சுக்கிட்டா எப்படி? அட்வான்ஸை குறைச்சாங்க. வாடகையை நாம குறைச்சிட்டோம். அதையும் ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதிதான் தர முடியும்னு இப்போ சொல்றாங்க. கூடப் பிறந்தவனுக்கும் சொந்தக்காரனுக்கும் கூட அட்ஜஸ்ட் ஆகாத காலம் இது. இதெல்லாம் நமக்குத் தேவையா? குடி வந்து 3 மாதங்கள் மட்டுமே முடிந்த வேளையில் இம்மாதிரி சிறு சிறு விஷயங்களைக்கூடப் பொறுத்துக் கொள்ள முடியவில்லையே என்று மனம் வருந்தினாள் விமலா. வீட்டுப் பெண்மணிகளுக்கிடையேயான பொருள் பரிவர்த்தனை, விஷயப் பரிமாற்றங்கள், கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றுக்கெல்லாம் தலையைக் கொடுத்துக் கொண்டு தடுமாறுகிறேனே என்ற ஆதங்கம் மேலிட்டது விமலாவுக்கு. இன்னிக்கு அசோசியேஷன் மீட்டிங்காச்சே, நீங்க போகலையா என்றபோதுதான் சுந்தரத்திற்கு அந்த ஞாபகம் வந்தது. அந்தத் தெருவின் பிரதிநிதியே அவன்தான். அதன் ஒரு முக்கியப் பிரச்சினைக்காகவே அன்று பொதுக்குழுக் கூட்டமானது கூட்டப்பட்டிருந்தது. அறக்க பறக்கப் போய்ச் சேர்ந்தான் இவன். என்ன சார், உங்க ஸ்ட்ரீட் பிராப்ளமா இருக்கு. நீங்கதான் ரெப்ரசென்டேட்டிவ். நீங்களே லேட்டா வந்தா எப்படி? என்று குறைப்பட்டுக் கொண்டே எடுத்த முடிவைச் சொன்னார்கள். இந்த பிராப்ளத்தை அந்த வீட்டுக்காரரே தீர்த்துக்க வேண்டியதுதான். வாடகைக்கு விடுறபோதே நல்ல ஆட்களா ஒழுக்கமான குடும்பமாங்கறதை ஜட்ஜ் பண்ணி செலக்ட் பண்ணி விட்டிருக்கணும். ராத்திரி 12 மணிக்கு மேலே அந்த வீட்ல தப்பு தண்டா நடக்குதுன்னு தெரிஞ்சா போலீஸ்ல புகார் கொடுத்து ஆதாரத்தோட அதை நிரூபிச்சு அவங்களை காலி பண்ண வைக்க வேண்டியது வீட்டுக்காரர் பொறுப்பு. நாம அசோசியேஷன் மூலமா புகார் கொடுக்கிறதானா அந்த வீட்டுக்கு பக்கத்து வீடு, எதிர் வீடுன்னு இருக்கிறவங்களும் புகார் எழுதிக் கொடுக்கணும். போலீஸ்ல புகார் எழுதிக் கொடுக்கிற பட்சத்துல ஸ்ட்ரீட் பிரதிநிதிங்கிற முறையில இதை ஃபாலோ பண்ண வேண்டியது அவர் பொறுப்பு. முடியுமா அவராலே என்றபோது சுந்தரம் வாயடைத்துப் போனான். எல்லோரும் நழுவுவதால் நழுவுவதாகவே பட்டது. பயப்படுவதாகவும் தோன்றியது. ஓர் அமைப்பே இதைக் கண்டு விலகும்போது தனி ஒருவன் எப்படி ரிஸ்க் எடுக்க முடியும் என்று தோன்றியது. உங்களுக்கென்ன வந்தது ஆத்திரம்? நீங்கதான் போலீஸ்ல புகார் கொடுத்து வெளியேற்றப் பார்க்கிறீங்கன்னு அந்த வீட்டு ஆட்களுக்குத் தெரிஞ்சா நாலு குண்டர்களை வச்சு அடிச்சுப் போட்டான்னா யார் வந்து காப்பாத்துவா? வீட்டுக்காரருக்கு இல்லாத அக்கறை நமக்கென்ன? காலம் அவ்வளவு கெட்டுக்கிடக்கு. வேண்டாத தலைவலியெல்லாம் நமக்கெதுக்கு? விமலா சொல்வது போல் உணர்ந்த இவன். சப்ஜெக்ட் மேட்டர் டிராப்ட்னு என்றான். கூட்டத்தின் இறுதியில் வெவ்வேறு விதமான சிக்கலான விவகாரங்களெல்லாம் அன்றைய கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டிருந்ததும் தெரியவந்தது இவனுக்கு. ஒவ்வொருவரின் பிரச்னைகளைப் பார்க்கும்போது தன்னுடையதெல்லாம் ஒன்றுமேயில்லை. சின்ன சின்ன விஷயங்களையெல்லாம் மேலே போட்டுக் கொண்டு வீணாய் அவஸ்தைப்படுகிறோமே. இதுவரை வாடகைக்கு விட்ட ஆட்களைவிட இவள்க பரவாயில்லையோ? நாகாக்கத் தவறிவிட்டோமோ? பலவாறாக எண்ணியவாறே வீடு வந்து சேர்ந்தபோது தெருவே இருளில் மூழ்கியிருந்தது. வழக்கம்போல் பவர்கட்டு. வீடு பூட்டியிருப்பதைக் கண்டு துணுக்குற்றான். சார். விமலாக்கா திடீர்னு மயக்கமாகி விழுந்துட்டாங்க. தாத்தா பாட்டி ஆட்டோல வச்சு கூட்டிப் போயிருக்காங்க தேவகி ஹாஸ்பிடலுக்கு. உங்களை வரச் சொன்னாங்க. விருட்டென்று அப்படியே வண்டியைத் திருப்பினான் இவன். பயப்படாதீங்க. எல்லாம் நல்ல செய்தியாகத்தான் இருக்கும். எதிர்வீட்டு சோமலா மேடம் கத்திச் சொல்வது காதில் விழுந்தது. ஆஸ்பத்திரியை அடைந்து வரவேற்பில் விமலா இருக்கும் அறையைக் கேட்டு அறிந்து கொண்டு பரபரப்பாய் போய் நின்றபோது. கங்ராட்ஸ் சுந்தரம். விமலாவுக்கு கன்சீவ் ஆகியிருக்கு. இன்னையிலிருந்து பெட்ரெஸ்ட் டாக்டர் சொல்லிட்டாங்க என்றவாறே அந்தப் பெரியவர் வெளியே வர கண்கள் கலங்கியவாறே ரொம்ப thanks sir என்றான். ஏதோ குற்ற உணர்வு நெஞ்சில் சட்டென உறுத்த அவர் கைகளைக் கெட்டியாகப் பிடித்துக் கொண்டான். என்ன? என்ன ஆச்சு? சந்தோஷமான சமாசாரம் தானே? எதுக்கு கண் கலங்கிட்டு? நோ நோ. முதல்ல போய் உங்க ஒய்ஃப பாருங்க குவிக் என்றவாறே உற்சாகமாக சுந்தரத்தின் முதுகில் தட்டிக் கொடுத்து.